கிபி 1190 முதல் கிபி 1310 வரை ஆண்ட பாண்டிய மன்னர்கள். கிபி 1218 மூன்றாம் குலோத்துங்க சோழன் இறந்தவுடன் அவருக்கு பின்வந்த சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்களை கட்டுப்படுத்தும் அளவிற்கு வலிமையற்றவர்களாக இருந்தனர். இதனால் இந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னர்கள் மாபெரும் படையை திரட்டிக் கொண்டு நெல்லூர் கடப்பா வரை தங்களது ஆட்சி எல்லையை விரிவுபடுத்தினர். அதன் பின்பு சடையவர்மன் குலசேகர பாண்டியன் என்ற மன்னர் கிபி 1190 முதல் 1218 வரை மதுரையில் ஆட்சி செய்து வந்த நிலையில் மூன்றாம் குலோத்துங்க சோழனுடன் போர் ஏற்பட்டது. இதில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வெற்றி பெற்றார். சில காலம் கழித்து இருவருக்கிடையே ஏற்பட்ட சமாதான ஒப்பந்தத்தின்படி மீண்டும் சடையவர்ம குலசேகர பாண்டியன் மதுரையில் ஆட்சி செய்ய தொடங்கினார். மதுரையுடன் வேறு சில ஊர்களையும் இணைத்துக் கொண்டு அதற்கு ராஜ கம்பீர சதுர்வேதி மங்கலம் என்று பெயர் வைத்து ஆண்டு வந்தார். கிபி 1216 முதல் 1238 வரை முதல் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்பவர் ஆட்சிக்கு வந்தார். இவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் தனது தந்தையை வென்று மதுரையை சூறையாடிய நிகழ்வை மனதில் கொண்டு சோழ நாட்டை ஆண்டு வந்த மூன்றாம் ராஜராஜ சோழனை கிபி 1219 பெரும் படையுடன் சென்று தஞ்சாவூரை தரைமட்டமாக்கினார். பின்பு மூன்றாம் ராஜராஜ சோழனை பொன்னமரக வீதிக்கு வரவழைத்து தனக்கு அடங்கிய சிற்றரசனாக மீண்டும் தஞ்சாவூரை ஆட்சி செய்ய அனுமதி அளித்தார். இதனால் தன்னை கோனாடு கொண்டருளிய சுந்தரபாண்டிய தேவர் என்று பட்டம் சூட்டிக் கொண்டார். பின்பு சிறிது காலத்தில் கிபி 1231 மூன்றாம் ராஜராஜ சோழன் பல்லவ மன்னர் கோப்பெரும் சிங்கன் என்பவரால் சிறைபிடிக்கப்பட்டார். சோழ மன்னரின் இந்த அவல நிலையை கண்டு கொந்தளித்த போசல மன்னனாகிய வீர நரசிம்மன் கிபி 1239 பல்லவ மன்னனை தோற்கடித்து மூன்றாம் ராஜராஜனை மீட்டு சோழ நாடு வந்தார். கிபி 1238 முதல் 1250 வரை இரண்டாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன் என்ற மன்னரும், 1239 முதல் 1251 வரை இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனும் மூன்றாம் ராஜேந்திர சோழனை வென்று ஆட்சி செய்தனர். பின்பு முதல் சடையவர்ம சுந்தரபாண்டியன் என்ற மன்னன் கிபி 1251 முதல் 1268 வரை பாண்டிய பேரரசை குமரி முதல் கடப்பா வரை விரிவுபடுத்தினார். மூன்றாம் ராஜேந்திர சோழனுக்கு பின்பு சோழ நாடு முழுவதையும் சடையவர்ம சுந்தரபாண்டியன் தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். இதன் பின்பு தொடர்ச்சியாக பல்லவ மன்னர்களையும் போசல மன்னர்களையும் ஈழ மன்னர்களையும் தெலுங்கு சோழனாகிய விஜயகண்ட கோபாலனையும் வென்று காஞ்சியையும் நெல்லூரையும் கைப்பற்றினார் சடையவர்ம சுந்தர பாண்டியன்.
பின்பு மகா ராஜாதிராஜ ஸ்ரீ பரமேஸ்வரன் எம்மண்டலமும் கொண்டவன் என்றும் அழைக்கப்பட்ட சடையவர்ம சுந்தரபாண்டியன் சிதம்பரம் நடராஜர் கோவிலின் கோபுரத்தை தங்கத்தால் வேய்ந்தார். மேலும் சிதம்பரம் மேற்கு கோபுரத்தை கட்டியவரும் இவர்தான். திருவரங்கம் கோவில் கோபுரத்தையும் பொன்னால் வேய்ந்தார். இதனால் பொன்வேய்ந்த பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். இந்த மன்னர் கிபி 1271 இறந்த பின்பு இவரது தம்பிகளான சடையவர்ம வீரபாண்டியன் மற்றும் சடையவர்ம விக்கிரமபாண்டியன் என்ற இருவரும் மதுரையை ஆட்சி செய்தனர். முதல் மாறவர்ம குலசேகர பாண்டியர் என்ற மன்னர் கிபி 1268 முதல் 1310 வரை ஆட்சி செய்து வந்தார். இவர் கொல்லம் கொண்ட பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். இந்த மன்னருக்கு கீழ் மேலும் சில பாண்டிய மன்னர்கள் தென்பாண்டிய நாட்டை பிரித்து ஆண்டு வந்தனர். இந்த மன்னரே ஈழ மன்னன் மூன்றாம் பராக்கிரம பாகுவை வென்று அவனிடம் இருந்த புத்தரின் பல்லை மதுரைக்கு கொண்டு வந்தார். பின்பு ஈழ மன்னன் பணிந்து புத்தர் பல்லை கேட்டதால் திரும்ப கொடுத்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து செல்வத்தை கொண்டு வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு திருச்சுற்று மாளிகை எழுப்பினார். முதல் மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கு சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன் என்று இரண்டு புதல்வர்கள் இருந்தனர். இதில் தனது மகன் வீரபாண்டியனுக்கு கிபி 1296 இளவரசர் பட்டம் சூட்டினார். இதனால் ஆத்திரமடைந்த சுந்தரபாண்டியன் தனது தந்தை முதல் மாறவர்ம குலசேகர பாண்டியனை எதிர்த்து வாரிசு உரிமை போர் நடத்தினார். அதன் பின்பு தனது தம்பியான வீரபாண்டியன் மீதும் போர் தொடுத்தார். இதனால் வீரபாண்டியன் தனக்கு ஆதரவாக டெல்லியை ஆட்சி செய்து வந்த அலாவுதீனிடம் உதவி கேட்க அவர் மாலிக் கபூர் என்ற தளபதியை மதுரைக்கு அனுப்பி வைத்தார். மாலிக் கபூர் மதுரையில் நடந்த போரின் போது பல்வேறு கோவில்களை தரைமட்டமாக்கினார். கோவில் கருவூலங்கள், சிலைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. மதுரையில் ஆட்சியை பிடிக்க இரு சகோதரர்களான வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் அடிக்கடி போர் நடந்து கொண்டிருந்த நிலையில் பாண்டிய மன்னர்களின் படையில் பலமில்லாத நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் சடையவர்ம வீரபாண்டியன் 1296 முதல் 1342 வரை பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியின் அரசனாகவும், சடையவர்ம சுந்தரபாண்டியன் 1319 வரை பாண்டிய நாட்டின் மற்றொரு பகுதியையும் ஆண்டு வந்தனர். அந்த காலம் பாண்டிய மன்னர்களின் பலம் குன்றிய காலம் என்பதால் திருவண்ணாமலைகளில் இருந்து சம்புவரையர்களும் புதுக்கோட்டை பகுதியில் இருந்த வானாதி ராயர்களும் தங்களை சுதந்திர மன்னர்களாக அறிவித்துக் கொண்டு பாண்டிய மன்னரின் கட்டுப்பாட்டில் இருந்து விலகினர். இவ்வாறாக வீரபாண்டியன் ஆட்சிக்கு பிறகு முகமது பின் துக்ளக்கின் தளபதியான ஜலாவுதீன் அசன் ஷா என்பவரும் மதுரையை கைப்பற்றினார்.
1330 முதல் 1378 வரை தொடர்ந்து முகமதிய அரசர்களின் கட்டுப்பாட்டில் மதுரை இருந்தது. முகமதியர் கையில் மதுரை வந்த பின்பு பாண்டிய மன்னர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து தென் தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ய தொடங்கினர். அவ்வாறு மாறவர்ம குலசேகர பாண்டியன் என்பவர் கிபி 1314 முதல் 1346 வரையிலும், சடையவர்ம பராக்கிரம பாண்டியன் என்பவர் கிபி 1315 முதல் 1347 வரையிலும், மாறவர்ம வீரபாண்டியன் என்பவர் கிபி 1334 முதல் 1380 வரையிலும், மாறவர்மன் பராக்கிரம பாண்டியன் என்பவர் கிபி 1335 முதல் 1352 வரையிலும் ஆட்சி செய்து வந்தனர். இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தபோது மதுரையில் பல கோவில்கள் முகமதிய அரசர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது. வழிபாடுகள் மற்றும் விழாக்கள் நடத்தப்பட முடியாமல் போயின. இந்த சம்பவத்தை இந்து சமயத்திற்கு எதிராக நடந்த வன்முறைகளை கேள்விப்பட்ட விஜயநகர அரசர் குமாரகம்பணன் என்பவர் 1363 மதுரை மீது படையெடுத்து கடும் போர் புரிந்து முகமதியர்களை வென்றார். மதுரையை பிரிந்து கிடந்த பாண்டிய மன்னர்களிடம் ஒப்படைத்தார். குமரகம்பனின் மனைவி கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் என்ற நூலில் தன் கனவில் ஒரு பெண் தெய்வம் தோன்றி கோவில்கள் இடிபடுவதை தவிர்க்க மதுரை வர உத்தரவிட்டார் என்றும் சந்திரஹாசன் என்ற வாளையும் கொடுத்துவிட்டு மறைந்ததாகவும் எழுதியுள்ளார். தென்பாண்டி நாட்டை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் தென்காசி பாண்டியர்கள் என்றும் பிற்கால பாண்டியர்கள் என்றும் கிபி 14ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரை தென்காசி கொற்கை, கரிவலம் வந்த நல்லூர் அரிநாடு என்ற ஆவுடையார்புரம், அதாவது தற்போதைய நெற்கட்டான் செவல், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஊர்களை தலைநகரங்களாக கொண்டு பராக்கிரம பாண்டியன், விக்கிரம பாண்டியன், குலசேகர பாண்டியன், வரகுணராம பாண்டிய குலசேகரன், வரகுணராம சிந்தாமணி பூலித்தேவர் என்ற பெயர்களுடன் சிற்றரசர்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் ஆட்சி செய்து வந்தனர். கிபி 1363 பிறகு மதுரையை வென்ற குமாரகம்பணன் குலசேகர பாண்டிய மன்னனின் இளவரசர்களுக்கு பாண்டிய நாட்டின் படைப்பிரிவில் படைத்தலைவர்களையும் பல சிற்றரசர்களாக உருவாக்கி பாண்டிய மன்னர்களுக்கு உற்றுளி உதவுமாறும் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வருமாறும் செய்தனர். இதனால் தென்பாண்டிய நாட்டில் 5ற்கும் மேற்பட்ட சிற்றரசர்களாக பல பாளையங்கள் உருவாக்கப்பட்டது. கிபி 1422 முதல் 1463 வரை சடையவர்ம பராக்கிரம பாண்டியர் என்ற மன்னர் தென்காசி பகுதியை ஆண்டு வந்தார். இவரது கனவில் சிவபெருமான் தோன்றி வடநாட்டில் உள்ள காசியில் தமது கோவில் அழியும் நிலையில் இருப்பதால் தென்காசி சித்ரா நதியின் வடக்கு கரையில் தனக்கு கோவில் கட்டும்படி கூறியதால் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலை 17 ஆண்டுகளில் கட்டி முடித்தார். மேலும் விஸ்வநாத பேரி என்ற ஏரியையும் வெட்டினார். அதன் பின் கிபி 1429 முதல் 1473 வரை சடையவர்ம பராக்கிரம பாண்டியனின் தம்பியான சடையவர்ம குலசேகர பாண்டியன் என்ற மன்னர் தென்காசியை ஆண்டு வந்தார். தனது அண்ணன் காலத்தில் முற்றுப்பெறாத தென்காசி கோவிலை கட்டி முடித்தார். பின் கிபி 1473 முதல் 1506 வரை அழகன் பெருமாள் பராக்கிரம பாண்டியன் என்பவரும், கிபி 1534 முதல் 1543 வரை சடையவர்மன் பராக்கிரம குலசேகர பாண்டியன் என்பவரும், கிபி 1552 முதல் 1564 வரை நெல்வேலி மாறன் என்ற மன்னரும், 1588 முதல் 1612 வரை வரதுங்கராம பாண்டியன் என்பவரும், கிபி 1613 முதல் 1618 வரை வரகுணராம குலசேகர பாண்டியன் என்ற மன்னரும் ஆண்டு வந்தனர். இந்த மன்னர் வேத முறைப்படி பல வேள்விகள் செய்து வந்ததால் தன்னை குலசேகர சோமயாசி என்று அழைத்துக் கொண்டார். கிபி 1718 வரை வரகுணராம பாண்டிய குலசேகர தேவ தீட்சிதர் என்பவர் இருந்து வந்துள்ளார். இவர் பல யாகங்களை செய்து வந்ததால் தன்னை தீட்சிதர் என்று அழைத்து வந்தார். இதே சமயம் குமரகம்பனால் பிரித்து கொடுக்கப்பட்ட பாளையத்தில் ஒன்றான ஆவுடையார்புரம் மன்னராக இருந்து வந்த வரகுணராம சிந்தாமணி பூலித்தேவர் என்பவர் 1390 முதல் 1424 வரை ஆட்சி செய்து வந்தார். இவருக்கு பின் கிபி 1424 முதல் 1458 வரை வடகாத்தான் பூலித்தேவர் என்பவரும், கிபி 1513 முதல் 1548 வரை வரகுணராம சிந்தாமணி வடகாத்தான் பூலித்தேவர் என்பவரும், கிபி 1548 முதல் கிபி 1572 வரை சமசதித்தேவர் என்பவரும், கிபி 1572 முதல் 1600 வரை முதல் காத்தப்ப தேவர் என்பவரும், கிபி 1600 முதல் 1638 வரை இரண்டாம் காத்தப்ப தேவரும், கிபி 1638 முதல் 1663 வரை மூன்றாம் காத்தப்ப பூலித்தேவரும், 1663 முதல் 1726 வரை இரண்டாம் சித்திரபுத்திர தேவர் என்பவரும், கிபி 1726 முதல் 1767 வரை நான்காம் காத்தப்ப பூலித்தேவர் என்பவரும் அரிநாடு என்று அழைக்கப்பட்ட ஆவுடையார்புரத்தை ஆண்டு வந்த மன்னர்கள் ஆவார்கள். நான்காம் காத்தப்ப பூலித்தேவர் என்பவரே பின்னாளில் வெள்ளையர்களை எதிர்த்து 1755 போர் தொடுத்த முதல் பாண்டிய மன்னர் ஆவார். நான்காம் காத்தப்ப பூலித்தேவர் காலத்தில்தான் நெற்கட்டான் செவல் என்ற இடம் இவர்களின் தலைமையிடமாக மாற்றப்பட்டது. முதல் இந்திய சுதந்திர போர் புரிந்த காத்தப்ப பூலித்தேவருக்கு பின்னர் கிபி 1772 சிவகங்கை மன்னர் சசிவர்ண தேவர், அவரைத் தொடர்ந்து அவரது மகன் மன்னர் முத்துவடுகநாதர், அவருக்கு பின் அவரது மனைவி வேலு நாச்சியார், பின்பு கிபி 1775 ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க சேதுபதியும் பாண்டிய நாட்டை சிற்றரசர்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் ஆண்டு வந்தனர்.
வரலாற்று காலத்துக்கு முன்பிருந்து சுமார் 2500 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் மிகப்பெரிய பாரம்பரியம் கொண்ட பாண்டிய மன்னர்களின் வம்சம் கிபி 18ஆம் நூற்றாண்டு வரை தமது மீன் கொடியை பறக்க விட்டுக் கொண்டிருந்தனர்.